சிவா வீட்ல இல்ல. என்ன விஷயமா வந்திருக்கீங்க? என்ன வேணும் உங்களுக்கு?
நான் கேட்கறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா?
எனக்கு மனசாட்சி இருக்கா இல்ல மண்ணாங்கட்டி இருக்கான்றதெல்லாம் உன்கிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்ல. இப்படி திறந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்ச மாதிரி நுழைஞ்சு என்னை இப்படி அதிகாரமா கேள்வி கேட்கறதுக்கு உனக்கு யாரும் ரைட்ஸ் கொடுக்கல.
வார்த்தைய கொஞ்சம் பார்த்து பேசுங்க. எதிரில் யார் நிக்கிறான்னு முதல்ல யோசிச்சு பேசுங்க.
நீ ஏதோ சிவாவோட ஃப்ரெண்டுங்கிறதுனாலதான் ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் இவ்ளோ மரியாதையா நான் உன்கிட்ட பேசிட்டு இருக்கேன். இல்லனா இங்க நடக்கிற கதையே வேற.
என்ன என்னையே மிரட்டி பாக்குறீங்களா?
நான் நார்மலா பேசினது உனக்கு மிரட்டுற மாதிரி தெரிஞ்சுதுன்னா, உண்மையிலேயே உன்னை மிரட்டினா உன் நிலைமைய கொஞ்சம் யோசிச்சு பாரு.
பண திமிர்ல உன்னை தட்டி கேட்க யாரும் இல்லைங்கிற அதிகார திமிர்ல நீ இப்படியெல்லாம் ஆடிக்கிட்டு இருக்க. நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன், அடுத்தவங்களுக்கு கொடுத்து வாழ்ந்த யாரும் கெட்டு போனதும் இல்ல, அடுத்தவங்க வாழ்க்கைய தட்டி பறிச்ச யாரும் பெருசா வாழ்ந்ததும் இல்ல.
பாரா, நீ எல்லாம் பஞ்சு டயலாக் பேசிட்டு இருக்க. உன்னை இப்படியே விட்டு வச்சா நீ இன்னும் ஓவரா பேசுவ. முதல்ல வீட்டை விட்டு வெளியே போ.
கிளம்புறேன். நான் ஒன்னும் இங்க உட்காந்து விருந்து சாப்பிட வரல. நான் உன்னை நேர்ல பார்த்து சக்தியோட அண்ணங்கிற முறையில நாக்க புடுங்குற மாதிரி 4 கேள்வி கேட்டுட்டு போலான்னு தான் வந்தேன்.
வர வர இந்த கொசு தொல்லை தாங்க முடியல. சரி சரி, எதுவா இருந்தாலும் சீக்கிரம் சொல்லிட்டு கிளம்பு.
உண்மையிலேயே நீ ஒரு நல்ல பொண்ணா இருந்தா சிவா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லி நீங்களே சக்திய சிவா கூட சேர்த்து வச்சிருங்க. ஆனா அதை விட்டுட்டு எல்லா உண்மையும் மறைச்சு சிவா உங்க கழுத்துல தாலி கட்டுற அளவுக்கு அவனை கல்யாணம் வரைக்கும் கொண்டு போய் நீங்களே நிறுத்திருக்கீங்க. உங்களுக்கு கொஞ்சம் கூட தப்பு பண்றோன்ற குற்ற உணர்ச்சி இல்லையா?
ஹே, முடிவா என்னதான் சொல்ல வர?
நீ திருட்டுத்தனமா சிவாவை கல்யாணம் பண்றதுக்கு கூட்டிட்டு போனப்ப ஓ நல்ல நேரம் நான் இங்க ஊர்ல இல்லாம போயிட்டேன். ஒருவேளை நான் மட்டும் இங்க இருந்திருந்தா கோவில் வரைக்கும் போய் சிவாவை உன் கழுத்துல தாலி கட்டுற அளவுக்கு நான் விட்டிருக்க மாட்டேன். ஆரம்பத்திலேயே தடுத்திருப்பேன்.
ஹே, வாய மூடு. முதல்ல என் முன்னாடி நின்னு பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு உனக்கு? 5க்கும் 10க்கும் பிச்சை எடுக்கிற பஞ்ச பரதேசி நீ. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா ஏன் முன்னாடியே நின்னு இவ்ளோ திமிரா பேசிட்டு இருக்க? ஒழுங்கு மரியாதையா வெளியே போ, இல்லைன்னா போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி நீ என்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டேன்னு கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்.
நீ செஞ்சாலும் செய்வ, இதெல்லாம் உனக்கு புதுசா என்ன? ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் உன்கிட்ட சொல்லிட்டு போறேன். நீ எந்த சிவாவும் சக்தியும் சேரக்கூடாதுன்னு நினைச்சியோ அவங்க ரெண்டு பேரையும் அந்த இயற்கையும் கடவுளும் சேர்த்து வைப்பாங்க.
நான் என்ன சொல்றேன்னு உனக்கு புரியலல்ல? இன்னைக்கு கூட சூப்பர் மார்க்கெட்ல சிவாவும் சக்தியும் பேசிக்கிட்டாங்க. அப்போ நான் அவங்கள எடுத்த போட்டோவை பாரு. கண்டிப்பா அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்றத யாராலையும் தடுக்க முடியாது. அந்த போட்டோவை நீயே பாரு. வரேன்.